Hi friends, welcome to our channel. இப்போ பாருங்கள், ரெட் டிசம்பரில் நிறையவே பூக்க ஆரம்பிச்சிச்சு. நான் சொல்லியிருந்தேன் நிறைய பூக்கும்போது போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 2-3 டேஸாக நான் கவனிச்சிட்ருக்கேன். பார்த்தோன்னா தரையில் பாருங்கள், மாதிரி கருப்பு கருப்பாக இருக்குது. இது என்னன்னு எனக்கு தெரியும், ஏதோ ஒரு புழு வந்து அட்டாக் பண்ணிகிட்டு இருக்குங்கிறது மட்டும் நல்லா தெரியும். பட் என்னால் கண்டுபிடிக்கவே முடியலன்னா கொஞ்சம் இங்கே புஷ்ஷியாக இருக்கிறதுனால நிறைய செடி புதார் மாதிரி இருக்கும். இங்கே டிசம்பர் இருக்குது. ஸோ அதனால் என்னால் கண்டுபிடிக்க முடியல. சரி, இன்றைக்கி கண்டே பிடிச்சி ஆகணும். ஏன்னா நிறைய இலைகள் காலி ஆகுது. இதோட சைஸ் பாருங்கள், அப்படின்னா எவ்வளோ இலையில சாப்பிட்டுட்ருக்கோம். சரி, சின்ன புழுவாக இருந்தால் இவ்வளோ பெருசு இருக்க வாய்ப்பே இல்லை. சரின்னு தேடலான்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொரு செடியாக பார்த்துட்ருக்கேன். உட்காந்து குனிஞ்சு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அடியில் தான் இருக்கும். 90% ஆஃப் the புழுக்கள் வந்து அடியில் தான் இருக்கும். உங்களுக்கு எங்கேயாவது தெரியுதான்னு பாருங்கள். பட் நான் கண்டுபிடிச்சிட்டேன். கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். உங்கள் கண்ணுக்கு தெரியுறாரா? டோரா பாப்பா மாதிரி தான் நான் சொல்லணும். இங்கே பாருங்கள், என்ன ஒரு க்ரீன் கலரு. தலைமை மாட்டிட்டான். மேக்ரோ போட்டோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இருந்தாலும் இவர் இனிமேல் வச்சுருந்தா நமக்கு டேஞ்சர் தான். தோட்டத்தில் வந்து செடியை ஃபுல்லாக காலி பண்ணாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை. ஸோ நான் இப்போ பறிக்க போகிறேன். அவர் போட்டும், வேற எங்கேயாவது பச்சைகள் நிறைய இருக்குது, அங்கே போட்டோம். இவரோட தீனிக்கு நம்ம தோட்டத்தில் வந்து கொடுக்க முடியாது நம்மளால். ஸோ நீங்கள் வேறு எங்கேயாவது போய்க்கோங்க, தாராளமாக போய்க்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். அப்பா சாரி, நிறைய பேருக்கு இது அருவருப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எங்களுக்கெல்லாம் இது ஒன்றும் பெரிய விஷயமே இருக்காது. நான் கையிலேயே பிடிப்பேன், வீடியோக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிடிக்கல. பார்ப்போம், இல்லைன்னா வளர்க்கலாம்.